نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد الذي قرنت البركة بذاته المحيا وتعطرت الأوائل ذكره طيب وريا. قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து நம் அனைவருக்கும் உணவளித்தானே அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சலாமும் கோமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வழியை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், இங்கு அமர்ந்திருக்கும் அனைவரும் மீதும் என்றென்று வற்றாது நிலவட்டுமாக.
அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லுவான், ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் தொழுவதற்கு தயாராகினால் உங்களுடைய முகங்களை கழுவுங்கள், உங்களுடைய கைகளை முழங்கை உட்பட கழுவிக் கொள்ளுங்கள், உங்களுடைய கால்களை கணுக்கால் வரை கழுவிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுவார். நாம் பார்க்கலாம், இஸ்லாத்துடைய முதல் கடமை கலிமா கடுத்து ஒரு மனிதன் கலிமா சொல்லிவிட்டால் அவன் மீது தொழுகை என்பது கடமையாகிவிடுகிறது. தொழுகைக்கு அடிப்படை விஷயம் ஒழு. ஒழு இல்லாமல் ஒரு மனிதன் தொழுகையை நிறைவேற்றினால் அவனுடைய தொழுகை அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியில பயான் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன பயான் செய்யறாங்கன்னா, ஒரு மனிதன் நல்ல முறையில் ஒழு செய்துவிட்டு நல்ல முறையில் இரண்டு ரகாத் தொழுதால் அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை கட்டாயமாக்குகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல ஒரு நபித்தோழர் குதிரையில் வருகிறார். நபியுடைய சபையில் அமரும் பொழுது என்ன ஒரு அருமையான ஒரு விஷயம் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னவுடன் பக்கத்தில் இருந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள், நீங்கள் வருவதற்கு முன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், ஒரு மனிதன் ஒழு செய்துவிட்டு இந்த வார்த்தைகளை சொன்னால், எந்த வார்த்தைகள்? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று இந்த வார்த்தைகளை ஒழு செய்துவிட்டு சொன்னால் நாளை மறுமையில் அல்லாஹ் அந்த மனிதனிடத்தில் கேட்பான், சொர்க்கத்திலே மொத்தம் ஏழு வாசல்கள் இருக்கிறது, நீ எந்த வாசல் வேண்டுமானால் நீ போ, நீ நாடிய வாசலின் பக்கம் சொர்க்கத்துக்குள் செல் என்று அந்த மனிதனை அல்லாஹ் சொல்லுவான் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விஷயத்தை சொன்னார்கள் என்று அந்த நபித்தோழருக்கு அறிவித்தார்கள். அப்ப ஒழு செய்து விட்டு நாம் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற அந்த துஆவை ஓதினால் நாளை மறுமையில் நாம் நாடிய வாசலின் பக்கம் நுழைந்து சொர்க்கத்தின் பக்கம் செல்லலாம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு மத்தியிலே பயான் செய்தார்கள். ஒழு செய்வதால் ஏற்படும் ஆறு சிறப்புகளை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஒழு செய்தால் கிடைக்கும் முதல் சிறப்பு, ஒழு செய்வதால் அல்லாஹ் அந்த அடியானுடைய பாவத்தை மன்னிக்கிறான். புகாரில வரக்கூடிய ஒரு ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் ஒழு செய்யும் பொழுது தன்னுடைய முகத்தை கழுவினால் முகத்தில் உள்ள கண்கள் செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். அல்லது முகத்தில் கடைசியில் வெளியேறக்கூடிய அந்த தண்ணீரில் இருந்து அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறான். பிறகு இரண்டு கைகளை அவன் கழுவினால் அந்த கைகள் செய்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான். அடுத்து அவன் இரண்டு கால்களை கழுவினால் அந்த கால்கள் மூலமாக அவன் என்ன பாவம் செய்தானோ அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை வழங்கணும். பாவத்தை ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க, பெரும்பாவம், சிறுபாவம். ஒழுவினால் மன்னிக்கக்கூடிய பாவம் என்பது சிறுபாவம். பெரும்பாவங்களுக்கு நாம் அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் தௌபா செய்ய வேண்டும். ஒரு மனிதன் பெரிய பாவம் செய்து விட்டால் அவன் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி இரண்டு ரக்காத்துகள் தொழுது கண்ணீர் விட்டால் அல்லாஹ் அந்த பெரும்பாவத்தை மன்னிக்கிறான். பிறகு அந்த பாவத்தின் பக்கம் அவன் செல்லக்கூடாது. இரண்டாவது சிறப்பு, ஒழு என்பது சொர்க்கத்துக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். புகாரில வரக்கூடிய ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், பிலால் ரலியல்லாஹுவை பார்த்து, இஸ்லாத்திலே நீங்கள் செய்த ஒரு முக்கியமான அமலை எனக்கு அறிவித்து தாருங்கள் என்று பிலால் ரலியல்லாஹு அவரிடத்தில் கேட்டார்கள். பிலால் ரலியல்லாஹு அவரிடத்தில் கேட்டார்கள். காரணம், நாம் சொர்க்கத்திலே எனக்கு முன்னால் உங்களுடைய செருப்புடைய சத்தத்தை நான் கேட்டேன். அப்பொழுது பிலால் ரலியல்லாஹு சொன்னார்கள், நான் பகலிலும் இரவிலும் ஒழுவோடு இருப்பேன், ஒரு நாள் முழுவதும் ஒழுவோடு இருப்பேன். ஒழு பிரிந்து விட்டால் நான் ஒழு செய்து கொள்வேன். அது மட்டும் கிடையாது, ஒழு செய்த பிறகு நான் இரண்டு ரக்காத்துகள் தொழுவேன். ஒழுவுக்காக வேண்டி இரண்டு ரக்காத்துகளை நான் தொழுவேன் என்று பிலால் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். அதுதான் விஷயம். அதன் காரணமாக அல்லாஹ் எனக்கு முன்னால் உங்களை சொர்க்கத்திலே செல்லக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்தான். ஒரு மனிதன் ஒழு செய்த பிறகு அவன் அந்த ஒழுவுக்காக இரண்டு ரக்காத்துகள் தொழுதால் அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்துடைய பாக்கியத்தை அல்லாஹ் தருகிறான். அடுத்து மூன்றாவது சிறப்பு, ஒழு என்பது ஷைத்தானுடைய முடிச்சுக்களை அவிழ்க்கக்கூடியதாக இருக்கிறது. புகாரில வரக்கூடிய ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஒரு மனிதன் இரவில் தூங்க சென்றால் ஷைத்தான் அவன் மீது மூன்று முடிச்சுகளை போடுகிறான். முதல் முடிச்சில் சொல்லுவான், இரவு நீளமானது, நீ நன்றாக தூங்கு. மறுபடியும் இரண்டாவது முடிச்சில் சொல்லுவான், இரவு நீளமானது, நீ நன்றாக தூங்கு. மறுபடியும் மூன்றாவது முடிச்சில் சொல்லுவான், இரவு நீளமானது, நீ தூங்கு. இதன் காரணமாக நாம் பார்க்கலாம், ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ர் தொழுகையை விடுவதின் காரணம் ஷைத்தானுடைய முடிச்சுக்கள் ஒரு மனிதன் மீது போடப்படுகிறது. அப்ப அந்த முடிச்சுக்களை அவுக்கணும்ல, அப்ப என்ன பண்ணணும்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக தீர்வு சொன்னார்கள். ஒரு மனிதன் காலையில் விழித்தவுடன் அவன் அல்லாஹ்வை திக்ர் செய்தால் ஷைத்தான் போட்ட முதல் முடிச்சு அவிழ்கிறது.
பிறகு இரண்டாவது முடிச்சு, அந்த அடியான் ஒழு செய்தால் ஷைத்தான் போட்ட இரண்டாவது முடிச்சு அவிழ்கிறது. பிறகு அந்த அடியான் தொழுகைக்கு தயாரானால் மூன்றாவது முடிச்சு அவிழ்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படி ஒரு மனிதன் மூன்று முடிச்சுகளை அவன் அவிழ்த்து விட்டால் அன்றைய நாளில் அந்த மனிதன் சுறுசுறுப்பான மகிழ்ச்சியான மனிதனாக மாறிவிடுகிறான். நாம் பார்க்கலாம், நம் சமுதாயத்தில் ஃபஜ்ர் தொழுவாதவருடைய நிலையை பார்க்கலாம். அன்றைய நாளில் அவர்கள் சோம்பேறிகளாகவும் சோடையாகவும் மகிழ்ச்சி இல்லாத நிலையிலே அந்த நாளை கழிப்பார்கள். காரணம், அவர்கள் ஃபஜ்ருடைய தொழுகையில் தொழுகையில் பொடுபோக்காக இருந்ததின் காரணம். ஷைத்தானுடைய முடிச்சுகளின் பக்கம் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் ஷைத்தானுடைய முடிச்சுக்களை அவிழ்க்க வேண்டும் என்று சொன்னால் ஃபஜ்ர் தொழுகையின் பக்கம் நாம் வர வேண்டும். இப்போ ஒழு என்பது ஷைத்தானுடைய முடிச்சுக்களை அவுக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒழு செய்வதால் நாலாவது சிறப்பு, நாளை மறுமை நாளில் அல்லாஹ் இந்த உம்மத்தே முஹம்மதியாவை அல்லாஹ் தனியாக காட்டுவான். சஹாபாக்கெல்லாம் கேட்டார்கள், யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் அவர்களை பார்த்ததில்லை, அவர்கள் உங்களை பார்த்ததில்லை, நீங்கள் எப்படி அவர்களை கண்டுபிடிப்பீர்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பதில் சொன்னார்கள், லட்ச நபர்கள் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தார்கள் நிற்பார்கள், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தார்கள் நிற்பார்கள், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டத்தார்கள் நிற்பார்கள். ஆனால் என்னுடைய சமுதாயத்தை, என்னுடைய சகோதரர்களை அல்லாஹ் தனியாக காட்டுவார். காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் உலக வாழ்க்கையில் நல்ல முறையில் அவர்கள் ஒழு செய்து இருப்பார்கள், தன்னுடைய உறுப்புகளை தண்ணீரை கொண்டு கழுவிப்பார்கள். அந்த உறுப்புகளை அல்லாஹ் பிரகாசமாக காட்டுவார். அதை வைத்து இவர்களெல்லாம் என்னுடைய உம்மத்தை சார்ந்தவர்கள், இவர்களெல்லாம் என்னுடைய சகோதரர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாளை மறுமை நாளில் நம் அனைவரையும் அல்லாஹ் காட்டி தருவார்.
அடுத்து ஒழு செய்வதால் கிடைக்கும் ஐந்தாவது சிறப்பு, மலக்குமார்கள் அந்த மனிதனுக்காக துவா செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு மனிதன் இரவில் தூங்கக்கூடிய நிலையில் ஒழு செய்துவிட்டு அவன் படுக்கை அறைக்கு சென்றால் அவனுடன் சேர்ந்து ஒரு மலக்கு வருகிறார். பிறகு அவன் காலையில் விழித்த நிலையில் அந்த மலக்கு அந்த மனிதனுக்கு துவா செய்வார். எப்படி துவா செய்வார்? யா அல்லாஹ், இந்த அடியானுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. மலக்குமார்களுடைய துவா வேண்டும் என்று சொன்னால் நாம் இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்னால் நாம் ஒழு செய்து கொள்ள வேண்டும். ஒழு செய்து நம்ம படுத்துட்டோம்னா அல்லாஹ் நம்முடைய பாதுகாப்புக்கு அல்லாஹ் ஒரு மலக்கு அனுப்புறான். அந்த மலக்கு காலையில் நாம் விழிக்கும் நேரத்தில் நமக்கான துவா செய்யறாங்க. எப்படி துவா செய்யறாங்க? யா அல்லாஹ், இந்த அடியானுடைய பாவத்தை மன்னிப்பாயாக. அடுத்து ஒழு செய்வதால் கிடைக்கும் ஆறாவது சிறப்பு, ஹஜ்ஜில பார்க்கலாம், ஹாஜிகளை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஒரு மனிதன் அழகான நிலையில் எஹ்ராம் கட்டிவிட்டு அவன் ஹஜ் செய்தால் அல்லாஹ் அவனுடைய முந்தைய பாவத்தை மன்னிக்கிறான். அவன் அன்று பிறந்த குழந்தையை போல் ஆகிவிடுகிறான், அன்று பிறந்து பாலகனை போல் ஆகிவிடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வார்த்தையை சொன்னார்கள் ஹாஜிகளை பார்த்து. அதே வார்த்தையை ஒரு மனிதன் நல்ல முறையில் அழகான முறையில் ஒழு செய்துவிட்டு அல்லாஹ்வை புகழ்ந்த நிலையில் முறையாக ஒழு செய்துவிட்டு அவன் தொழுகையின் பக்கம் வந்தால் அந்த மனிதன் முந்தைய பாவம் மன்னிக்கப்பட்ட நிலையில் அன்று பிறந்த பாலகனை போல் ஆகிவிடுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாம் பார்க்கலாம், இந்த ஒழு என்பது ஒரு சின்ன அமலுதான். ஆனால் இதை நாம் சரியான முறையில் செய்யவில்லை என்று சொன்னால் நம் தொழுகை என்பது கேள்விக்குறியாகும். தொழுகை என்பது கேள்விக்குறியாகும். ஒழுவ எப்படி செய்யணும்? நாலு உறுப்பு கழுவுறது ஃபர்லு.
முகத்தை கழுவுறது, கைய முழங்கை வரை கழுவுறது ஃபர்லு, தலைக்கு மசகு செய்யறது, காலை இரண்டு கால்களை கணுக்கால் வரையும் கழுவுறது. இந்த நான்கு உறுப்புகளையும் தண்ணீர் நல்ல முறையில் பட வேண்டும். கொஞ்சம் இடத்துல படலைனாலும் ஒழு என்பது பாத்திலாகிவிடும். ஒழு பாத்திலாயிடுச்சுன்னா தொழுகை பாத்திலாயிடும், தொழுகை கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சுத்தமாகிறது ஈமானின் ஒரு பகுதி. இந்த சுத்தத்துடைய அடிப்படை ஒழு. ஒரு மனிதன் ஒழுவை அழகாக செய்து விட்டால் அல்லாஹ் அந்த மனிதனுக்கு ஏராளமான நலவுகளை தருகிறார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீசுகளிலே சொல்லி காட்டுகிறார். ஆக வரக்கூடிய நாட்களில் நாம் ஒழு எப்படி செய்ய வேண்டும், இன்னும் அந்த ஒழுவிலே என்ன ஃபர்லு என்ன சுன்னத்து என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் அதிகமான மார்க்க ரீதியான கிதாபுகளை வாங்கி படிக்க வேண்டும். தொழுகையை பத்தி, நோன்பை பத்தி, ஜக்காத்தை பத்தி, ஹஜ்ஜை பத்தி, இப்படி பலவிதமான கிதாபுகள் எல்லா புக் சென்டர்லையும் கிடைக்கும். இப்ப அந்த கிதாபை வாங்கி எப்படி ஒழு செய்யறது, எப்படி நம்ம தொழுகைக்கு தயாராகிறது அப்படி நம்ம படிக்கணும். வல்ல ரஹ்மான் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்து கொள்ள ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.